Vijayakanth நடிப்புல வெளியான ஊமை விழிகள் படத்துக்கு இன்னைக்கும் பல ரசிகர்கள் இருக்காங்க. இன்னைக்கும் இந்த படத்தின் மாமரத்து பூவெடுத்து ராத்திரி நேரத்து பூஜையில் தோல்வி நிலை என நினைத்தால் பாடல்களுக்கும் இன்னைக்கும் மவுசு குறையலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பிரபலமான இந்த படம் 1986ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பல கல்லூரி மாணவர்கள் இணைஞ்சு இந்த படத்தை எடுத்து திறமைக்கு எப்பவும் அங்கீகாரம் கிடைக்கும்னு பட வெற்றி மூலமா ப்ரூவ் பண்ணாங்க. காதல், சஸ்பென்ஸ், த்ரில்லர்னு பல கோணங்கள்ல சுவாரஸ்யத்தோடு பயணிக்கிற இந்த படத்துல விஜயகாந்த் சிறப்பு தோற்றத்துல போலீஸா நடிச்சிருப்பாரு. அந்த காலத்திலேயே ஹாலிவுட் லெவல் மூவின்னு செலிப்ரேட் பண்ணப்பட்ட படம் இது. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து மூங்கில் கோட்டைன்னு இந்த படத்தோட இரண்டாம் பாகம் எடுக்க முடிவு எடுக்கப்பட்டுச்சு. அதுக்காக சில நாட்கள் ஷூட்டிங் குழு நடந்தது. ஊமை விழிகளை இயக்குன அரவிந்த் ராஜே இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணாரு. படப்பிடிப்பு கிட்டத்தட்ட பாதிக்கு மேல முடிவடைஞ்ச நிலையில இந்த படம் கைவிடப்பட்டுச்சு. ஏன் தெரியுமா? படத்தோட தயாரிப்பு செலவு அதிகமாகிடுச்சு அப்படின்றதுனால. ஆனா முதல் படம் போலவே இந்த படமும் செம த்ரில்லரோட அமைஞ்சிருக்க வேண்டிய படம். நல்ல கதையுமே கூட கிடைச்சி அதன் அடிப்படையில தான் இயக்கப்பட்டிருக்கு. ஆனா தயாரிப்பு செலவு அதிகமாகிருச்சு அப்படின்றது ஒரே காரணத்துக்காக படம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மொத்தமாவே டிராப் ஆகிருச்சு. ஒருவேளை இந்த மூங்கில் கோட்டை படம் மட்டும் வெளிவந்திருந்தா செம ஹிட் படமா அமைஞ்சிருக்கும் போல. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த படத்தை பத்தி? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.